குழந்தை பாக்கிய அமைப்புகளையும் கோச்சார பலன்கள் தடை செய்யாது. அந்த விதத்தில் கல்யாணமும் குழந்தை பாக்கியமும் இயல்பாக உங்கள் ஜாதக தசாபுக்திகள் வருமாயின் இயல்பாகவே கிடைச்சிரும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? முதல் விஷயம். அதனை அடுத்ததாக இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது இருபது சதமான பலன் தான். அதிகபட்சமாக இருபது தான், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதமானம். அதற்குட்பட்டு தான் இப்போ நம்ம சொல்கிற நன்மையாயினும் தீமையாயினும் மீதம் இருக்கிற தொண்ணூறு சதமானத்துக்கிட்ட உங்களுடைய சுயஜாதக பலன் தான். சுயஜாதகம் வலுத்திருந்தால் இந்த பீரியட் இன்னுமே சூப்பர். சுயஜாதகம் கொஞ்சம் பலம் இழந்து தசாபுக்திகள் நடக்குதுன்னா கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது இதான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தனுசு ராசியை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல மாதம், ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சிருக்க வேண்டிய மாதம். ஆனால் பெருசாக பின்னடைவுன்னு எதுவும் கிடையாது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதன் அடிப்படையில் எப்பவுமே நான் அடிக்கடி சொல்கிறேன், திருமண அமைப்புகளையும் நல்லா புரிஞ்சுக்கிடணும். திருமண அமைப்புகளையும் குழந்தை பாக்கிய அமைப்புகளையும் கோச்சார பலன்கள் தடை செய்யாது. அந்த விதத்தில் கல்யாணமும் குழந்தை பாக்கியமும் இயல்பாக உங்கள் ஜாதக தசாபுக்திகள் வருமாயின் இயல்பாகவே கிடைச்சிரும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? முதல் விஷயம். அதனை அடுத்ததாக இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது இருபது சதமான பலன் தான். அதிகபட்சமாக இருபது தான், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதமானம். அதற்குட்பட்டு தான் இப்போ நம்ம சொல்கிற நன்மையாயினும் தீமையாயினும் மீதம் இருக்கிற தொண்ணூறு சதமானத்துக்கிட்ட உங்களுடைய சுயஜாதக பலன் தான். சுயஜாதகம் வலுத்திருந்தால் இந்த பீரியட் இன்னுமே சூப்பர். சுயஜாதகம் கொஞ்சம் பலம் இழந்து தசாபுக்திகள் நடக்குதுன்னா கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். சரிங்களா? அதன் அடிப்படையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எந்த விஷயங்கள்லாம் மேன்மை அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்களுக்கு முதல்ல பார்த்துருவோம். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், இரண்டாவது திருமண அமைப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், மூன்றாவது குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அல்லது குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு கா நல்ல காலகட்டம். நீண்ட நாளாக குலதெய்வமே யாருன்னு தெரியல, குலதெய்வம் யாருன்னு தெரியாமல் இருந்தீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைப்பது, குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான சில வழிவகைகள்லாம் கிடைக்கும். ஆக குலதெய்வத்தினுடைய கருணை கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு வயதான தனுசு ராசி நேயர்கள் மன மகிழ்வு பெறுகின்ற காலகட்டம். அந்த விதத்தில் எனது அருமை தனுசு ராசி நேயர்களே, உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். என் பிள்ளை படிக்கலை, என் பிள்ளை வேலைக்கு போகல, என் பிள்ளை கல்யாணம் ஆகலை, இந்த குறையெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். பயப்பட வேண்டாம், அது நீங்கள் பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக பருவ வயது தனுசு ராசி நேயர்களுக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், ஒன்றும் செட்டான பாடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் காதல் அமைப்புகள் கைகூடுகின்ற காலகட்டம். வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன், படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, அல்லது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அது சிறப்பான வேலை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சொல்கிற அளவுக்கு, பேர் சொல்கிற அளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு உத்தியோக இடமாற்றங்கள் முயற்சிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலம் இது. அந்த விதத்தில் ஒரு நல்ல மேன்மையான அமைப்பாக இது அமைகின்றது. சரி, ப்ரமோஷனும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். குறிப்பாக தொழில் பண்ணுறவங்களை விட வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் பொருளாதார தொழில் அமைப்புகளில் நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர்ஸ் ஒரு சிலருக்கு கிடைக்குங்கிற மாதிரி உத்தியோகத்தை சார்ந்த அத்தனை நல்ல அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய காலகட்டம், நல்ல பெயர் கிடைக்கும். அதேபோல் இந்த பேங்க் லோன்ஸ்லாம் தொழிலுக்காக அல்லது உயர் கல்விக்காக பேங்க் லோன்ஸ்லாம் யாராவது ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உயர்கல்வி முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு குறிப்பிட்ட இந்த படிப்பு படிக்கணும்னு யாராவது ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அவர்களுக்கு அந்த உயர்கல்வி சார்ந்த அமைப்புகள் ஏற்றம் பெறுகின்ற காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், உயர்கல்வியில் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறெங்கு நமக்கு நன்மைகளை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர்வீக சொத்துக்கள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகு அதில் நன்மையை தரும். பூர்வீக சொத்து கிடைக்கும், ஆனால் அது எளிமையாக கிடைக்காது, சில பிரச்சனைகளுக்கு பிறகாக தான் கிடைக்கும். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற காலகட்டம், வழக்குகளை சார்ந்து வெற்றிகளை வழங்குகின்ற காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. உடல் நல ரீதியாக சிறு சிறு தொந்தரவுகள் வரும், ஆனாலும் அது கட்டுப்பட்டு விடும். பெரிய அளவு பிரச்சனைக்குள்ளாக அது போகாது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் உடல்நிலை அமைப்புகளில் ஒரு ஏற்றம் காணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன், அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன், இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு வழி தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகள், ஒரு நல்ல குருமார்கள் போன்றவர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதுக்குள்ளார வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நன்மை மற்றும் அது சார்ந்த அமைப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் கவனமாக இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது ஹெல்த்லாம் ஓரளவுக்கு ரிக்கவர் ஆயிரும். ஆனால் சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியான உணவு வகைகளை எடுத்துக்கக்கூடாது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக எதிரி தொந்தரவுகளும் வந்து அதை வெல்லுவீர்கள். அப்போ வருகின்ற பொழுது அதை குறைச்சிடணும். யாரையும் பெரிதாக பகைச்சிக்கிடாதீங்க. லோன் கிடைக்குதே, கடன் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாகவும் வாங்கி குவிச்சு விட்டுறாதீங்க. மீண்டும் நம்ம தான் அடைக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதான் அங்கே விஷயம். சரிங்களா? அதை பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. மற்றபடி பெரிதாக ஒன்றும் அவசியப்படவில்லை பயப்படுறதுக்கு. இந்த காலகட்டத்தில் வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.